பத்திரிகை நண்பர்கள் மத்தியில் ஏதோ ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ்லேயே இருக்காங்க போல இருக்கு.
நீங்க பாடி ஷேம் தான் பண்ணீங்க, அது தப்பு தான். Like I would like to take this opportunity. இல்ல, நான் மன்னிப்புலாம் கேட்க மாட்டீங்க. ஹலோ சார், நீங்க தான் மன்னிப்பு கேட்கணும்.
Taste Daily. Taste the Daily.
அந்த சிக்கலுக்குள்ளே போவேனா, அந்த இஷ்யூக்குள்ளே போவேனா. பத்திரிகை நண்பர்கள் இல்லைன்னா திரைப்படங்கள் இல்லை. ஒரு சில விஷயங்களுக்காக நம்ம வந்து பத்திரிகையாளர்களை நம்ம குறை சொல்ல முடியாது. ஒரு எனர்ஜி கம்மியாக இருக்க மாதிரியே இருக்குது பத்திரிகை நண்பர்கள் மத்தியில். ஏதோ ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ்லேயே இருக்காங்க போல இருக்குது. நிறைய ஸ்டேட்மெண்ட்ஸு பத்திரிகைகளில் நிறைய ஸ்டேட்மெண்ட்ஸாக வந்துகிட்டே இருக்குது. கடந்து வந்துடுவோம், எல்லாத்தையும் கடந்து வந்துடுவோம். அதனால் அதே எனர்ஜியோட இந்த படத்துக்கும் உங்களுடைய ஆதரவு வேணும். எல்லாத்தையும் கடந்து போகிறது தான் வாழ்க்கை. அண்டு ஒரு ஒரு இதுவும் அனுபவமும் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் நான் எதிர்பார்க்குறேன். அந்த மாற்றத்துக்கு நல்ல மாற்றமாக இருக்கும். அந்த சிக்கலுக்குள்ளே போவேனா, அந்த இஷ்யூக்குள்ளே போவேனா. ஆனால் பத்திரிகை நண்பர்கள் இல்லைன்னா திரைப்படங்கள் இல்லை. ஒரு சில விஷயங்களுக்காக நம்ம வந்து ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்களை நம்ம குறை சொல்ல முடியாது. ஒட்டுமொத்த பத்திரிகையும் இவ்வளோ ஆதரவாக நீங்கள் காலையில் வந்து ஒரு சனிக்கிழமை வந்து இந்த படத்துக்கு ஆதரவு பண்ணுறது தான் நீங்கள் செய்கிற அந்த மிகப்பெரிய சப்போர்ட்டை நான் பார்க்குறேன். அண்டு உங்களுடைய சப்போர்ட் தொடர்ந்து சிறு படங்களுக்கும் இருக்கணும், பெரிய படங்களுக்கும் இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். இந்த நேரத்தில் ஹரிஷ் ஓரியை பற்றி பேசணும். ஹரிஷ் ஓரியை பற்றி எல்லாரும் பேசினாங்க. நாங்கள் ஆக்டிவ் ப்ரொடியூசர் அசோசியேஷன் ஆரம்பிக்கும் போது முதல்ல வந்து சேர்ந்த ஒரு மெம்பர் தான் ஓரி அவர்கள். அது பிறகு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஈவெண்ட்லேயும் ஃபஸ்ட்டு அண்ணா வாழ்க்கைனா வரனா இருக்கனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எனர்ஜி, அந்த எனர்ஜி பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவருடைய அந்த ஒரு முயற்சி, எனர்ஜி, எங்களுடைய எல்லா ஈவெண்ட்லேயும் ஃபஸ்ட்டு அவர் வந்து உட்காந்துருப்பார். அவர் வந்து இதை தெரிஞ்சுக்கணும், இந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், இந்த அசோசியேஷன் நடக்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், ஏஜிஎம் நடந்தால் அதில் இருக்கணும் அப்படின்னு எல்லாத்துலேயுமே ஒரு ஹைலி இன்வால்வ்டு மனிதர். இப்போ நீங்கள் பார்த்தீங்களா, அந்த எனர்ஜியோடு தான் அவர் வந்து சாஷ்டாங்கமாக விழுந்து எல்லார்ட்டையும் வந்து வணக்கம் சொல்கிறதும், இந்த படத்தில் அவர் கொடுத்துருக்கிற உயிரோட்டமான ஒரு நடிப்பும். நான் இந்த படத்தை ஒரு 1 இயர் முன்னாடியே பார்த்துட்டேன். நான் பார்த்த பிறகு நான் அப்புறம் கொஞ்சம் சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருந்தேன். அதுக்கு பிறகு நிறைய அதில் சேஞ்சஸ் எல்லாம் பண்ணி அப்புறம் ஒரு ஃபைனல் படைப்பாக அவர் கொண்டு வந்திருக்காரு. சரண்ராஜ் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். மிகப்பெரிய முயற்சி, ஏன்னா இவ்வளோ பெரிய மலையில போய் உட்கார்ந்து நீங்கள் பண்ணதெல்லாம் பெரிய விஷயம். அண்ட் அபிராமி அவர்கள் பல மொழிகளை சார்ந்த ஒரு லேடி ஹீரோயின், தமிழ் நல்லா பேசுறது, வாழ்த்துக்கள்மா, வாழ்த்துக்கள். அண்ட் பரத், உங்களுடைய பின்னணியை கேட்டப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இவ்வளோ பெரிய பாரம்பரியத்தோடு வந்திருக்கீங்க நீங்கள். உங்களுடைய மியூசிக்கும் இந்த படத்துக்கு ரொம்ப உயிரோட்டமாக இருக்குது. படம் பார்த்ததோட்டு சொல்கிறேன், தமிழ் சினிமாவுடைய மிகப்பெரிய சோதனையான காலம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன், உங்களுக்கு மேகசின்லாம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் ஆக்டிவ் ப்ரொடியூசர் ஷோவில் எவ்ரி மந்த் கொடுக்குறோம். 10 மாதங்களில் 231 திரைப்படங்கள், அதாவது ஆவரேஜாக 23 திரைப்படங்கள். எப்படி சமாளிக்கிறது? இப்போது இந்த வருஷம் முடியும் போது 275 திரைப்படங்கள் வெளியாகுது. 275 திரைப்படங்கள்னா ஆல்மோஸ்ட் நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா 365 நாள் தான் இருக்குது. 275 திரைப்படங்கள்னா எப்படி ஊடக நண்பர்களே பார்க்க முடியாதுன்னா ஆடியன்ஸ் எப்படி பார்க்க போகிறாங்க? நேற்று வெள்ளிக்கிழமை வெளியான படங்கள் பேர் நான் படிக்கிறேன். ஆரோமலே, அதர்ஸ், வட்டக்கானல், கிறிஸ்டினா கதிர்வேலன், அனல் மழை, வீர தமிழச்சி, பரிசு, நேயமுரு, பகல் கனவு அப்படின்னு 9 திரைப்படங்கள். இந்த 9 திரைப்படங்களில் நான் சொல்ல இதில் வந்து நாயகன் ரீ ரிலீஸு, வேட்டையாடு விளையாடு ரீ ரிலீஸு அப்படின்னு ரீலீஸ்லாம் விட்டுருவோம். அப்புறம் 13 படம். இப்படி சினிமா வந்து என்னமோ நம்ம ஒரு கலையாக பார்க்காம ஒரு வியாபாரமாக இஷ்டத்துக்கு படங்களை ரிலீஸ் பண்ணும்போது நல்ல திரைப்படங்களும் காணாமல் போயிடுது. இதை வந்து நான் மீண்டும் மீண்டும் வந்து பல மேடைகளை நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த மாதிரி தயாரிப்பாளர்கள் வந்து தினத்தந்தியில் ஃப்ரீயாக விளம்பரம் கொடுக்குறாங்க. ஏதோ ஒரு சின்ன படம் எடுத்துட்டோம், அதை வந்து நானே நடிச்சிட்டேன், அந்த படத்தை எப்படியாவது வெளியில் கொண்டு வந்தோன்னு சொல்லிட்டு ஒரு ஆடு கொடுத்துட்டு இப்போ என்ன ஆகுதுன்னா தினத்தந்தி பேப்பரை பார்க்கும்போதே நம்மளுக்கு இந்த படங்களை பார்க்கணுன்ற ஒரு எண்ணமே உருவாகாமல் பல விளம்பரங்கள் வந்துட்டு இருக்கு. இதில் நல்ல திரைப்படங்களும் காணாமல் போயிடுது. இந்த பிரச்சனைக்கு என்னன்னா எல்லா ஊர்களையும் வந்து படங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு 50 லட்சத்தில் டிஜிட்டலில் இன்னைக்கு படம் எடுத்துடலாம், பெப்சியே இல்லாமல் படம் எடுத்துடலாம் அப்படி ஒரு மனநிலை வந்துடுச்சு. பெப்சியே தேவை கிடையாது. பெப்சி அட்லீஸ்ட் கண்ட்ரோல் இருந்தால் அவங்களுடைய கிராஃப்ட்மேன் வரும்போது ஒரு குவாலிட்டியான திரைப்படங்கள் வரும். ஆனால் அவங்க கிராஃப்ட்மேனே இல்லாமல் அந்தந்த ஊரில் ஏதோ ஒரு கேமரா ஹையர் பண்ணி ஒரு படத்தை எடுத்துட்டு அந்த படத்தையும் நான் வந்து தினத்தந்தியில் விளம்பரம் ஃப்ரீயாக கிடைக்குதுன்னு நம்ம படத்தை போடும்போது நான் அவங்களை குறை சொல்லலை, அவங்களுடைய எந்தூசியாசம் welcome. குறைந்தபட்ச தரமாக அந்தந்த திரைப்படங்கள் பேசப்படுற படமாக இருக்கும்போது திரைப்படங்கள் மேலே மரியாதை அதிகரிக்கும். அப்படி இல்லாமல் நான் எனக்கு இது ஏதோ ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு கலையை வச்சு நான் ஒரு படத்தை எடுத்துட்டு அதை விளம்பரமும் பண்ணிட்டேன், போஸ்டர் ஒட்டிட்டேன். இது பிறகு வந்து பார்த்தா பாரு பார்க்காம போனோம்னா ஃபஸ்ட்டு பத்திரிகையாளர் மத்தியில் ஒரு அவர்ஷன் வந்துடுது, இந்த படங்கள்லாம் யார் வந்து ப்ரெஸ் மீட் ஷோவில் பார்ப்பாங்கன்னு. அடுத்ததாக ஆடியன்ஸ் மத்தியில் அதை விட அதிகமாக வந்துடுது. இதில் நல்ல திரைப்படங்களும் காணாமல் போயிடுது. நல்லதாக ஒரு திரைப்படம் வரும், ஒரு 4 படம் வந்ததுன்னா வாரத்தில் அட்லீஸ்ட் அந்த 4 திரைப்படங்கள் மேலே உங்களுக்கு அட்டென்ஷன் இருக்கும், நீங்களும் அதுக்கு ரிவ்யூ பண்ண முடியும், நீங்களும் அதை சரியான முறையில் கொண்டு போய் மக்கள்கிட்ட செலுத்த முடியும், கொண்டு அதாவது சேர்க்க முடியும். அதை ஆடியன்ஸை வந்து ஓரளவு இந்த வாரம் 4 படத்தில் இந்த படம் நல்லா இருக்கா, 2 படம் நல்லா இருக்கா, நான் போய் பார்க்கலாம்னு நினைக்க முடியும். அப்படி ஒரு நல்ல படமாக ஹரீஸ்வரி வந்து இந்த படத்தை வெள்ளை குதிரை எடுத்திருக்காரு. ஏன்னா வரும்போது அவருக்கே தெரியாது, திடீர்னு பார்த்தீங்கன்னா முதல்ல ஆரம்பிக்கும் போது 3 படம் தான் இருக்கும் வாரத்தில். அடுத்த வாரம் அவர் போடும்போது ரிலீஸ் டேட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா 9 படம் இருக்கும். இதுதான் தமிழ் சினிமாவுடைய மிகப்பெரிய ஒரு சாபக்கேடை நான் பார்க்குறேன். இன்னைக்கு தமிழ் சினிமா மிகப்பெரிய சோதனைகளை சந்திச்சுட்டு இருக்கு சிறு பட்ஜெட் படங்களுக்கு. அதுக்கு ஒரு முக்கியமான காரணமே எல்லோருமே அங்கங்கே ஊரில் இருந்துட்டு சிறு சிறு படங்களை எடுத்துட்டு அந்த படங்களையும் விளம்பரம் மாதிரி ஃப்ரீயாக காசு செலவு பண்ணாமல் விளம்பரம் பண்ணிட்டு நல்ல படங்களையும் அவங்க வந்து யாருமே கவனிக்க முடியாமல் பண்ணிடுறாங்க. இதை தவிர்க்கணும்னா அசோசியேஷன்லாம் தடுக்க முடியாது. ஏன்னா அது ஒரு தனி மனித சுதந்திரம். யாருமே யாரையும் தடுக்க முடியாது. அவங்கவுங்க படம் எடுக்கிறாங்க, அவங்க காசு போட்டு எடுக்கிறாங்க, அவங்க வந்து படத்தை வெளியிட முடியும். ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு சுய ஒழுக்கத்தோட நல்ல திரைப்படமாக கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக welcome. ஒரு நல்ல குவாலிட்டியான படம், ஒரு வெள்ளை குதிரை மாதிரி ஒரு இப்போ வந்து ஜேபி சார் சொல்லியிருந்தார், அவருடைய படம் உலகமே மாதிரி ஒரு உலகத்தரமான ஒரு படமாக நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா அந்த திரைப்படத்தை நீங்கள் கண்டிப்பாக 50 லட்சத்தை எடுங்க, 1 கோடி எடுங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் உலகத்தரத்தில் ஒரு படத்தை நீங்கள் கொண்டு வரீங்கன்னா அதுக்கான அட்டென்ஷனை கொடுக்கறதுக்கு நீங்களும் ஸ்பேஸ் கொடுங்க. நீங்கள் ஏதோ ஒரு படத்தை எடுத்துகிட்டு டம்ப் பண்ணிட்டு எல்லாரும் மக்களும் வந்து இக்னோர் பண்ணுற மாதிரி படங்களை கொண்டு வரக்கூடாதுன்றதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். பல பேருக்கு வந்து அந்த பேஷனுக்காக சினிமா எடுக்கிறாங்க. அவங்க கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியில் கவனம் செலுத்தி ஆடியன்ஸை மொத்தமாக திரையரங்கு வரவிடாமல் பண்ணாதீங்க. ஆடியன்ஸ் வர தயாராக தான் இருக்காங்க. நான் பல சிறு பட்ஜெட் படங்கள் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு படம் வந்து சின்ன பட்ஜெட் படம் தான், எல்லாருமே பார்த்து எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணீங்க, ஊடகங்கள்லாம் அப்ரிஷியேட் பண்ணீங்க, ஆண் பாவம் பொல்லாததுன்னு வரிங்க ரீதியிலையும் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. இந்த வாரம் வந்த படங்களை 9 படம் வந்தாலும் ஆரோமலே அப்படின்ற படத்துக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் தியேட்டரில் வந்துட்டு இருக்குன்னா, அப்போது சிறு பட்ஜெட் படமாக இருந்தாலும் மக்கள் திரையரங்கு வர ரெடியாக இருக்காங்க. ப்ரொவைடட் டூ மெனி ஃபிலிம்ஸ் வராமல் இருந்தால் போகிறோம், அவங்க அட்டென்ஷன் இருக்கிற மாதிரி ஒரு படம் வந்தால் போகிறோம், கண்டிப்பாக மக்கள் திரையரங்கு வராங்க. அதனால் குறைந்த படங்கள் வந்து வார வாரம் 4 படங்கள் இல்லை மேக்சிமம் போனால் ஒரு 5 படங்கள் மேலே வராமல் ஊடகங்களும் படத்தை பார்த்து மக்களும் படத்தை பார்த்து கொண்டாடணும். அப்படி ஒரு நல்ல படமாக இந்த படம் வெள்ளை குதிரை கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் நான் எதிர்பார்க்குறேன். பார்த்து குகன் சாரோட உட்காந்து ஒரு 4 படம் வர வாரத்தில் வாங்க, அட்லீஸ்ட் உங்கள் படத்தையும் மக்கள் கவனிப்பாங்க. அது எப்படி நடக்கும் தெரியாது, ஏன்னா நம்மளுக்கு கண்ட்ரோல் இல்லை அது. ஆனால் அப்படி வந்ததுன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அண்ட் இந்த நேரத்தில் இந்த மாதிரி விழாக்கெல்லாம் வந்து இவ்வளோ பெரிய ஜாம்பவான்களாக வந்திருக்காங்கன்னா அதுக்கு ஒரே காரணம் ஓரி தான். ஓரி எந்த அளவு ஃபாலோ பண்ணுவார், எந்த அளவு அன்பு காட்டுவாருன்னா அது எல்லோருமே எங்கே எந்த வேலை இருந்தாலும் அதை விட்டுட்டு வரணும். ஏன்னா ஓரினுடைய அன்பு அந்த மாதிரி, அந்த அளவு அன்பா பண்பா அந்த ஒரு ரெஸ்பெக்டோட நீங்கள் வந்தே ஆகணுன்றது வந்து நம்மளை வந்து கம்பல்சரி பண்ணி வர வச்சிருவாரு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர், அவருக்காக தான் எல்லோருமே இங்கே வந்திருக்கோம். அந்த நல்ல மனிதருக்கு இந்த படம் ஒரு மாபெரும் வெற்றி படமாக அமைஞ்சு அவர் செலவு பண்ணி அவருடைய சொந்த காசில் இவ்வளோ கஷ்டப்பட்டு நடித்து இந்த படத்துக்காக ஒரு மிகப்பெரிய உழைப்பு கொடுத்துருக்காரு. நடிகராக மிகப்பெரிய உழைப்பு கொடுத்துருக்காரு. டைரக்டர் என்னென்ன கேட்டாரோ அதெல்லாம் பண்ணியிருக்காரு. அவருடைய அந்த முயற்சிக்கு இந்த படம் பெரிய வெற்றி அடையணும். அந்த நேரத்தில் ஒன்றே ஒன்று தான், அந்த இதெல்லாம் சுண்டை காய்ச்செல்லாம் காமிச்சிங்களே, அதெல்லாம் எப்படி காய்ச்சினீங்க, அதை வந்து கொஞ்சம் இங்கே டிஸ்ட்ரிபியூட் பண்ணீங்கன்னா எல்லாருக்கும். அந்த படத்தில் ஒரு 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 சீன் காமிச்சிருப்பாங்களே, அது என்னமோ என்னது ரசம், அதை அப்படியே டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருந்தீங்கன்னா நாங்களும் ஏதோ குடிச்சிட்டு.
மூலிகை ரசம்னு, மூலிகை ரசம் இருக்குண்ணா, அங்கே இருக்கு.
அங்கே இருக்கா? இல்லை இல்லை, அது பார்க்கும்போதே அப்படியே ஏதோ டேஸ்ட்டாக இருக்கும் போல இருக்கே அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதே நீங்கள் இந்த டைமில் சார் நான் அந்த படத்தில் காமிச்ச அந்த ரசத்தை பண்ணியிருக்கோம், இங்கே சாப்பிடுங்கன்னு சொல்லியிருந்தா நாங்களும் சாப்பிட்ருப்போம். பட் ரொம்ப அற்புதமான காட்சிகள் அந்த மாதிரி இருக்குது. உயிரோட்டமான காட்சிகள், அற்புதமான ஒரு உழைப்பு எல்லாம் சேர்ந்து தான் வெள்ளை குதிரை படம் வருது. இந்த படம் வெற்றி அடையணும்னு வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம்.